இங்கே
ம்.
இங்கே
ம்.
சவுண்டு சவுண்டு.
ம். பேசுங்க பேசுங்க.
வணக்கம் நண்பர்களே, நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி மாவு மிஷினை பற்றி பார்க்கலாங்க. வாங்க. இப்போ கொஞ்சம் தொண்டை கட்டிக்கிச்சு, அதனால் கொஞ்சம் குறைவு. நண்பர்களே, இட்லி மாவு மிஷினில் பார்த்தீங்கன்னா எனக்கு காமிக்க சும்மா இட்லி மாவு மிஷினில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் மாட்டுச்சு.
ம்.
அது நான் மாட்டில் மேலே மாட்டோடு காமிக்காமல் முடியாம போச்சு, அப்படியே காட்டிடுறேன். இப்போ இட்லி மாவு மிஷின் நம்ம ஆட்டிகிட்டு இருக்கப்போ உள்ளுக்குள்ளே குண்டாயிட்டு இருக்குமே, வேறு ஐட்டத்துக்கும் உள்ளே வந்து பித்தாளை ஒன்று வரும். பித்தாளை ஒன்று வருங்களா? அந்த பித்தாளை வந்து அது வந்து ஒரு சில இடத்துல தேஞ்சு போயிடும். ஒரு காலகட்டத்தில் தேஞ்சோடனே அதை மாற்றுறதுக்கு சரியாக தெரியாமல் இந்த அது வந்து ஏர் டைட்டில் இருக்குது. இந்த டூமை உடச்சி அதை எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாமல், டூமை உடச்சாலும் தெரியாமல் அதை எளிமையாக எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. லைட்டு போட்டுக்கோ, இது போடுங்க.
ம்.
அதாவது ஒரு பழமொழி இருக்குது பார்த்தீங்களா, எந்த பிரச்சனைக்குமே வந்து அங்கேயே தீர்வு இருக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் வந்து இப்போ நம்ம அந்த பழமொழி பிரகாரம் தான் ஆகுது. ஒரு பிரச்சனைக்கு அதுலேயே தீர்வு இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எளிமையாக அந்த பித்தாளை எடுக்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. லைட் போட்டுக்கோங்க, லைட்டு போடு, லைட்டு போடு. அங்கே அங்கே சொல்லுங்க.
ஆ, தெரிய மாட்டேங்குது. ம். இது கழட்டுறக்கு ஒரு நேரம் ஆகும். கழட்டுறக்கு ஒரு நேரம் ஆகும்.
அது நம்ம பருப்பெல்லாம்
ம்.
பிளேட்டு மாட்டுங்காட்டி எல்லாம் க்ளீனாக இருக்குது நம்மளே. இது பாருங்க, இந்த பித்தாளை தான். இந்த பித்தாளையை எடுக்க தெரியாமல் இதை விட்டு கிண்டி அதை விட்டு கிண்டி அப்புறம் ஓட ஓட கொஞ்சம் தேஞ்சிடும் ஒரு காலகட்டத்தில். அப்போ இதை எடுக்க முடியாமல் ரொம்ப எப்படி எப்படியோ பண்ணி ஹைட்ராலிக்கெல்லாம் கொண்டு போய் சிரமப்படுறாங்க. வாங்க, எப்படின்னு ஈஸியாக எளிமையான மெத்தட் வாங்க உள்ளே போயிடுது. இங்கே காமி. ஃபஸ்ட்டு இந்த இதையே ஃபஸ்ட்டு கழட்டிடணும். கழட்டிட்டு இந்த ரெண்டு இது இருக்கா இல்லை இல்லை இந்த ரெண்டு இது இருக்குது. ரெண்டு இதில் வந்து ஏதோ ஒன்றில் இப்படி விட்டுருங்க. இப்படி விட்டுட்டு நம்ம அந்த இதையை வந்து லாக் பண்ணிடணும். புரிஞ்சுக்குது? கீழே வச்சு லாக் பண்ணிக்கங்க. லாக் பண்ணி லாக் ஆகிடும்.
அப்புறம் இதைய இந்த நட்டை இதை வச்சு இப்படி இதை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மேலே வர பார்த்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு நல்லா ரெண்டு கை வச்சு நல்லா ஸ்பீடாக பார்த்தீங்களா வருது வருதுங்க. வெளியே வந்து கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும். வெளியே வந்து தம்பி ஒரு துணி நடு. பார்த்தீங்களா? இந்த பித்தாளையை நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, ஹைட்ராலிக் கொண்டு போனாலும் இது கழட்டுறது ரொம்ப அதாவது வரும், உடஞ்சி தான் வரும். இந்த காஸ்டிங் பிளேட்டு சின்ன பிளேட்டுங்காட்டி அது உடஞ்சிரும். ஏன் நம்ம ஏன் லைவாக கொஞ்சம் நேரத்து வரைக்கும் போடுறோம்னா, ஏன்னா தெளிவாக சொல்கிறோம்னா ஆகிப்போச்சு, தெளிவாக சொன்னால் தான் புரியும். அதனால் இது பார்த்தீங்களா, இது ஏன் கழட்டுறோம்னா இந்த குண்டு வந்து ஏறிக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? இந்த குண்டை வந்து அப்பப்போ செக் பண்ணிக்கணும். அப்புறம் இந்த குண்டு வந்து தனியாக வாங்கும்போது ஒரு அரை டஜன் ஒரு டஜன் வாங்கிக்கிங்க, வாங்கி ஸ்டாக்கில் வச்சுருங்க. இந்த குண்டு வந்து அப்போ இந்த முட்டி தேய் இப்படி முட்டி தேயில உராய்வு ஏற்பட்டு ஒரு நூல், அதாவது ரெண்டு நூல், ஒரு நூல் தேஞ்சாலே அது உள்ளுக்குள்ளே டொட்ட டொட்ட டொட்டன்னு சத்தம் வரும். அப்போ ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதே மாதிரி கழட்டிட்டு இந்த குண்டை மட்டும் மாற்றுனீங்கன்னா தெளிவாயிடும். நான் இப்போ இது குண்டு நல்லா இருக்குது, குண்டு அடியும் படல.
இங்கே பார்த்தீங்களா, இப்போ இதில் வந்து வளைஞ்சாப்பிட்டு இருக்குது. இதில் வந்து சேப்பாக இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து நீங்கள் இதில் வச்சு அரைக்கி போடலாம், உப்பு காயத்தை வச்சு தேய்ச்சி போடலாம். இப்படியெல்லாம் பண்ணாதீங்க. பண்ணிங்கன்னா அந்த ஏர் டைட்டு போய் தொலை தொலைன்னு ஆயிடும். ஓகே, வாங்க இதை நம்ம இதை போட்டுருவோம். அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இது ஃபஸ்ட்டு கழட்டும் போது இந்த இடத்துல ஏரோ மார்க் பண்ணிக்கங்க. இந்த இடத்துல நான் வந்து எனக்கு தெரியும் அப்படிங்கிறனால அப்படி போட்டேன், உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு கழட்டினோடனே இப்படி ஏரோ மார்க் போட்டுக்கங்க. ஏரோ மார்க் போட்டுட்டு ரெண்டாவது மாட்டும் போதும் அந்த ஏரோ மார்க் நேராக தான் மாட்டணும். இப்போ எனக்கு மிஷின் ஓடிட்டு இருக்குங்கன்னு நான் அடிக்கடி கழட்டுறதுனால அப்படி எனக்கு நான் மார்க் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் வந்து கழட்டியில் ஏரோ போட்டுக்கங்க. ஏரோ போட்டுட்டு நீங்கள் அந்த ஏரோவிலே வச்சு அடிச்சிங்கன்னா தான் அந்த தேஞ்ச இடம் கரெக்டாக வரும். இல்லாட்டி அது ஒரு மாதிரி வந்துன்னா சிக்கலாகி. ஹைட்ராக்கில் வச்சு அமுத்துவாங்க, அது நம்மகிட்ட இல்லாங்காட்டி சுற்றி வச்சு தட்டோம். சரிங்களா? ஸ்பேஸ் ஆப்ரேட் பண்ணிக்கலாமா?
ம்.
இல்லை, ஒரே நிமிஷம் சுற்றி. வாங்க, அவ்வளோதான். கரெக்டாக செட் ஆயிடுச்சு. இப்போ புதுசாக கழட்டுறீங்க, ஏரோ பண்ணிக்கங்க. அப்போ தான் வந்து அந்த ஃபீட்டிங் கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேன். இது குண்டு டைப் மிஷினுக்கு இந்த மாதிரி. அப்புறம் அதுலேயும் வந்து இப்போ லேட்டஸ்ட் டைப்லாம் இருக்குது. அதுக்கெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். பார்த்துட்டு ஓகே நண்பர்களே, ஒரே நேரத்தில் நிறையா வீடியோ போட முடியல. அதனால் வந்து இதுலேயும் நிறையா இதெல்லாம் கழட்டணும். இந்த இது உள் சாஃப்ட்டு இதெல்லாம் வந்து அந்த காடி விழுந்துரு, காடி விழுந்தது நீக்கிறதெல்லாம் அடுத்ததில் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். ஓகே நண்பர்களே, இப்போ இதில் வந்து பித்தாளை கழட்டுறது வந்து இதே எளிமையான முறை, இது ரொம்ப ரிஸ்கில் எடுக்க வேண்டியது. ஓகே நண்பர்களே, மீண்டும் மாவு சம்பந்தம் எடுக்க போகிறோம். நன்றி, வணக்கம்.